ஆ
விருதுக்கு நன்றி. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. அதாவது ஒரு மனிதனோட ஆயுட்காலம் எப்படி எழுபது முதல் எண்பது ஆண்டு வரைக்கும் இருக்கோ, அதே மாதிரி அவன் சே அவங்க சேர்த்து வச்சிருக்க சொத்து, நிலம் அது எல்லாத்துக்குமே அதே எழுபது ஆண்டு முதல் எண்பது ஆண்டு வரைக்கும் அவங்க அஹ், வ- அஹ், வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க விருப்பப்பட்டா மேலும் கவர்மெண்ட் மூலியமா லீசிங் வாங்கி அதை பண்ணா எல்லாருக்குமே எல்லாமே சமமா கிடைக்கும் இல்லையா? இதை பத்தின உங்களோட ஆஹ், விருப்பம், ஆஹ், கருத்து?
இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு நிலங்கள் அவ்வளவு இல்லை. வேளாண்மையை நம்ம அரசு பணியாக மாற்றும்போது நிலங்களை, விளைநிலங்களை மக்கள்கிட்ட இருந்தால் வாங்க போகிறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எண்பது ஆண்டு சொல்கிறீங்க, நம்ம இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு லீஸுக்கு எடுக்கிறோம். மறுபடியும் இருபத்தஞ்சு ஆண்டு முடித்து மறு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறோம் அன்னைக்குள்ள நில விலைக்கு. அப்படி அந்த குடும்பத்தில் அந்த வீட்டில் நிலத்தை கொடுத்ததோடு அரசு பணி செய்ய விருப்பம்னா அவங்க வந்து வேலை செய்யலாம். அப்படி வரும்போது எல்லாருக்குமே நிலம் வந்து அவங்க பேரில் இருக்கும், அரசு பயன்படுத்தும். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பொது பயன்பாட்டுக்கு இது எல்லாம் வந்துடும். நீங்கள் சொல்கிற மாதிரி எண்பது வருஷம் கழிச்சு கொடு அப்படின்லாம் அது சொல்ல முடியாது. மொத்தமாக ஒரு பெரிய சட்டத்தை போட்டு இயற்றணும். அப்படி தான் இந்த மன்னர் மானிய ஒழிப்பு, இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதிகப்படியான சொத்து வரம்பு கொண்டு வந்தாங்க. இவ்வளவு தான் ஒரு தனி மனிதனுக்கு சொத்து இருக்கணும்னு. அது மாதிரி சீர்திருத்தங்களை கொண்டு வர முடியும், மாறுதல்களை செய்யலாம். நீங்கள் சொல்கிறது நல்ல யோசனை தான், செய்யலாம்.
என் தாய்மொழி தமிழ் என்றும் அது வெறும் பேச்சல்ல, எனது உயிர் மூச்சு எனக்கு என்று எனக்குரைத்த என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த அன்பு மகளின் கவிதையை மொழிகிறேன். இந்திய வரைபடத்தில் கண்டேன், இந்திய வரைபடத்தில் கண்டேன், இறுதியாக அகப்பட்டது. மதிப்பெண்ணுக்காக மனனம் செய்து கொண்டிருந்தேன். அதை பற்றி சிறிதும் அறிந்திடாத நான் ஏதோ ஓர் சிறு தீவென்று கடந்து சென்றேன். பின் அறிய நேர்ந்தது, அது வெறும் தீவென்று எம் இனத்தின் மெய்யும் குருதியும் உரிமைக்காக கொடையாய் தந்து போராடிய ஓர் புரட்சி நிலமென்று. ஆம், யாரால் எவரால் ஓர் குரல் ஒலித்தது, ஓங்கி ஒலித்தது. விழித்தமிழா எழுத்தமிழா என்றது. உன் இனம் இறந்து விட்டது, துரோகத்தால் வீழ்ந்து விட்டது, இனியும் நீ எனக்கென்னவென்றிருந்தால் நாளை உனக்கென்று யார் வருவார் என்று அக்குரல் ஒலித்தது. அப்படி விழித்துக் கொண்டவரெல்லாம் இன்று அக்குரலாய் ஒலித்த இவர் பின் திரள கண்டோம். இனத்தின் கனவுகளே எங்களதென்று உரிமை கொண்டோம். ஈழத்தில் எல்லாம் முடிந்தது என எண்ணி நகைத்தவர்களுக்கு முன் இவர் கா தோன்றிட்டார் காலனாய். அங்கே கைவிட்ட ஆயுதத்தை மீண்டும் கையில் எடுத்தார் அறிவாயுதமாய். அன்று துரோகத்தால் வீழ்ந்த எம் இனம், அன்று துரோகத்தால் வீழ்ந்த எம் இனம் இன்று மீண்டு எழுந்தது இவரால். வீரஞ்செறிந்த ஆயுதம் ஏந்தி போராடிய இனம் இப்போது அதைவிட வீரியமாய் அறிவாயுதத்தை ஏந்தி நிற்கிறது இவரால். எம் தமிழினத்தின் தலைவர் பிரபாகரன் என்று எமக்கு அடையாளம் காட்டியதும் இவரே. மறைந்து அழிந்து கிடந்த வரலாற்றை எமக்கு கற்பித்ததும் இவரே. தமிழன் என்று தமிழனுக்கு உணர் உணர்த்தியதும் இவரே. திரைக்கவர்ச்சியில் மூழ்கி கிடந்த எங்களை அரசியல் படுத்தியதும் இவரே. பலர் தன் கொள்கையில் சமரசம் கொண்டு சென்றவர்களுக்கு மத்தியில் பலர் தன் கொள்கையில் சமரசம் கொண்டு சென்றவர்களுக்கு மத்தியில் எந்தவித சமரசமும் இன்றி எந்தவித சமரசமுமின்றி தனித்தே இன்று வரை களம் காண்கிறார். ஆதலால் இவர் பின் நாங்கள் நிற்கின்றோம். வெறும் அறிக்கையின் வாயிலாக வெறும் அறிக்கையின் வாயிலாக அரசியல் செய்பவர்களுக்கு மத்தியில் களத்தில் மக்களோடு மக்களாய் நிற்கிறார். ஆதலால் இவர் பின் நாங்கள் நிற்கின்றோம். ஆணும் பெண்ணும் ஆணும் பெண்ணும் நிகரென நம் பாட்டன் பாரதி உரைத்தார். அவருக்கு பின் அவ்வாக்கை நிகழ்காலத்தில் நிரூபிப்பதும் இவரே. ஆதலால் இவர் பின் நாங்கள் நிற்கின்றோம். இன்று மட்டுமில்லை, என்றும் உறவாய் உயிராய் இறுதி வரை இவர்கரம் பற்றி நடப்போம். புலிப்படையாக உறுதியாக இம்மண்ணில் வென்று புதியதோர் தேசம் படைப்போம் நாம் தமிழராக.
நல்லது, நல்லா இருக்கு.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா தற்சார்பு பொருளாதாரத்தை கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி விவசாயத்தை மையமா வச்சு தற்சார்பு பொருளாதாரம் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி மேடைக்கு மேடை பேசி வரக்கூடிய சீமான் அவர்கள் ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு விவசாயம், பனை விவசாயம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசி வந்துட்டு இருக்காரு. இந்த விவசாயங்களை பண்றதுக்கு அரசுடைமையாக்கப்பட்ட நிலங்களை தவிர்த்து விருப்பப்பட்டு கொடுக்கக்கூடிய மக்களோட நிலங்களை கூட அரசு வந்து குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலைமையில ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசின சீமான் அவர்கள் கிட்ட ஒரு மாணவ சிறுமி ஒருவர், ஒரு மனிதனோட ஆயுட்காலமானது எழுபதுல இருந்து எண்பது ஆண்டு காலமா இருக்கு. எனவே அவங்க ஆயுட்காலம் முடிஞ்சதும் அவங்களுக்கு சொந்தமான நிலத்தை அரசு வந்து குத்தகைக்கு எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டா இங்க எல்லாமே எல்லாருக்கும் சரிசமமா கிடைச்சிரும். இது பற்றிய உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்க, நம்மளோட தற்சார்பு பொருளாதார அடிப்படையில கூட இந்த விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். நாம ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா மக்களோட நிலங்களை குத்தகைக்கு எடுத்து அதன் மூலமா விவசாயத்தை பெருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட திட்டமா இருக்கு. இருந்தாலும் நீங்க கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. இருந்தாலும் பார்க்கலாம், நீங்க சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் அந்த சிறுமியோட கேள்வியை பாராட்டி இருந்தாரு.